மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் வளாகத்தில் பல மாதங்களாக அகற்றப்படாத குப்பை கழிவுகளால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அங்குள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் செய்தியாளர் நாகேந்திரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் போதுமான அடிப்படை வசதிகள் செய்யப்படவில்லை என அங்கு வரக்கூடிய விவசாயிகள், வியாபாரிகள், மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். தற்போது அந்த பகுதியில் வந்து அந்த கள நிலவரத்தை நாம் நேரடியாகவே பார்க்கலாம். அந்த பூ மார்க்கெட் பகுதியில் பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட அந்த கிடப்பில் போடப்பட்டிருக்கக்கூடிய குப்பைகளின் அந்த காட்சிகளை தான் நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதி முழுவதுமே அந்த குப்பைகளும் அதே போன்று கழிவுகளும் அகற்றப்படாமலேயே இருக்கிறது. அதே போன்று மழைகள் பெய்தால் இந்த பகுதியில் வந்து சகதிகளாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் தான் இருந்து வருகிறது. இந்த குப்பைகள் வந்து இந்த வளாகம் முழுவதும் நிரம்பி கிடப்பதன் காரணமாக இந்த பகுதி வந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. மேலும் இந்த பூ மார்க்கெட் பகுதியில் வந்து கழிப்பறை உள்ளிட்ட அந்த வசதிகளுக்கு வந்து தேவையான அந்த குடிநீர் உள்ளிட்ட அந்த வசதிகளும் செய்யப்படாதால் இந்த பகுதியில் வந்து திறந்த வெளியில் வந்து அந்த கழிப்பிடமாக பயன்படுத்தக்கூடிய அந்த நிலையும் இருந்து வருகிறது. சாதாரண நாட்களில் வந்து இந்த பூ மார்க்கெட் பகுதிக்கு சுமார் 30,000க்கும் மேற்பட்டோர் வந்து செல்லும் நிலையில் முக்கியமான பண்டிகை காலங்களில் வந்து லட்சக்கணக்கான அந்த மக்கள் வந்து வந்து செல்கிறார்கள். அந்த மதுரை என்றாலே இந்த மல்லிகைப்பூ வந்து ரொம்ப முக்கியமாக வந்து அந்த ஃபேமஸாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பூக்களின் மனம் வீசக்கூடிய அந்த வரக்கூடிய இந்த வரவேண்டிய இந்த நிலையில், ஆனால் இங்கு வந்து இந்த குப்பைகளால் ஏற்படும் சுகாதார சீர்கேட்டின் காரணமாக துர்நாற்றம் தான் வீசுவதாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். இது குறித்து அவங்களுமே கேட்கலாம். இப்போ இந்த குப்பைகள் வந்து அகற்றப்படாமலே இருக்கு, இதனால வந்து என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் நீங்கள் சந்திக்கிறீங்க?
நிறையா பாதிப்புகள் ஏற்படுது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வண்டி வர முடியலை, நடந்து வர முடியலை, சகதிகள் ஜாஸ்தியாக இருக்குது. இது போக வந்து என்னென்னா கொசு தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்குது. இது நோய்வாய் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே உட்கார முடியாது, அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இந்த குப்பையை அகற்ற சொல்லி நிறையா நடவடிக்கை எடுக்க சொல்லியும் எடுக்க மாட்டேன்றாங்க. இது உங்கள் மீடியா மூலமாக அந்த குப்பையை அகற்றுறதுக்கு வழி தேடுங்க.
கண்டிப்பாக இப்போ இந்த மார்க்கெட் பகுதியில் வந்து குப்பைகள் வந்து எவ்வளோ நாளாக அகற்றப்படாமல் இருக்குது? இது தொடர்பாக வந்து புகார்கள் எதுவும் கொடுத்துருக்கீங்களா? சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க?
அதாவது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை எங்களுக்கு. நாங்கள் வந்து அதாவது எங்களுக்கு வந்து எப்படி போனோம்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் அள்ளுறாங்க. எங்களுக்கு வந்து அதிகபட்சம் மாதத்துக்கு ஒரு தடவை அள்ளி க்ளீன் பண்ணுற மாதிரி எங்களுக்கு இருந்தால் சந்தோஷம். அதை பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்க முடியல, போக முடியல. பாதையில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சங்கடமாக இருக்குது. உட்காந்து பூ நிறுத்து போட முடியல, உட்காந்து பூ வாங்க முடியல. வரவங்க எல்லாருமே முகம் சொல்லிக்கிறாங்க. யாருமே பூ வாங்குறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. பூ உள்ளே வந்துட்டு போகிறதுக்கு சங்கடப்படுறாங்க. சாதா நாள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி போனால் ஆயிரக்கணக்கில் ஆள் வராங்க. விசேஷ நாள் லட்சக்கணக்கில் ஆள் வரும். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். இனி அடுத்த ஆயுத பூஜை வரிசையாக பார்த்து தீபாவளி டைம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டங்கள் அதிகமாக தான் வரும். எங்களுக்கு மெயின் அந்த பாத்ரூம் வசதி ஆரம்பிச்சிலேருந்து சொல்லியிருக்கோம். இன்ன வரைக்கும் பாத்ரூம் வசதி அவங்க வந்து சும்மா மெப்போனைக்கு வச்சுருக்காங்க. அது உண்டான வசதி எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
இப்போ இந்த பூ மார்க்கெட் இந்த பகுதிக்கு வந்து கடந்த 19 ஆண்டுகளை கடந்துருச்சு. ஆனால் தேவையான அடிப்படை வசதிகளை மாநகராட்சி நிர்வாகம் செய்யலையா, அது குறித்து சொல்லுங்கள்.
சார், மாநகராட்சி நிர்வாகம் பண்ணாமல் இருக்காங்க. குப்பைகள் அநியாயத்துக்கு வந்து சேருது. சம்சாரிகளோட குப்பைகள் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியல. மார்க்கெட்டில் அவங்க வந்து ஒட்டுமொத்தத்துக்கு கொட்டிவிட்டு போயிடறாங்க. இந்த இடம் போக போக ரொம்ப மேற்கொண்டு சகதி காடும், கால் வச்சு நடக்க முடியாது உங்களால். மழை பெஞ்சிச்சுன்னு வைங்களேன், இந்த இடத்துல நீங்கள் நடந்து போகவே வர முடியாது. பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், வண்டி வாசி போக முடியாது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நீங்கள் அது உங்கள் மீடியா மூலியமாக நல்ல ஒரு இது எடுத்து செஞ்சுருங்க, அவ்வளோதான். தீர்வு கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக இந்த பூ மார்க்கெட் பகுதி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தோம் என்றால் மதுரை மாநகராட்சியின் அலட்சியத்தின் காரணமாக குப்பை மேடாக காட்சியளித்து வரக்கூடிய அந்த சூழல் தான் இருந்து வருகிறது. சுமார் 100க்கும் மேற்பட்ட இந்த கடைகள் உள்ள நிலையில் இங்கு மக்கள் அதிக அளவில் வந்து செல்லும் நிலையில் தேவையான அடிப்படை வசதிகளை மதுரை மாநகராட்சி நிர்வாகம் செய்து தர வேண்டும் என்பது வியாபாரிகள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் செய்தியாளர் நாகேந்திரன்.
கொடைக்கானல்.